நண்பர்களுக்கு வணக்கம். வருகின்ற பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆசிரியர்களுடைய கூட்டமைப்பில் ஒரு கூட்டமைப்பாக இருக்கக்கூடிய டிட்டோ ஜாக் அமைப்பு வந்து ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதத்துக்கு முப்பத்தோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் வந்து அவங்க பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. அந்த கோரிக்கையின் அடிப்படையில் மாநில கல்வித்துறை இயக்குனர் வந்து இந்த அமைப்பினருடன் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையுடைய முடிவில் சில கோரிக்கைகள் வந்து ஏற்கப்பட்டிருக்குது. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் T N Seithi Kurippu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமாக ஏற்கப்பட்ட கோரிக்கைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி மேலாண்மை தகவல் மையம் சார்ந்த பதிவுகள் ஆசிரியர்களை வச்சு மேற்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற கோரிக்கையை ஏற்று இதற்கென்று தனியாக மாநிலத்தில் உள்ள ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட நடுநிலைப் பள்ளியில் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் கம் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் வந்து பணியமர்த்தப்பட்டிருக்கிறாங்க. இவர்கள் வந்து அருகாமையில் இருக்கக்கூடிய தொடக்க பள்ளிகளிலும் இஎம்எஸ் சார்ந்த அனைத்து பதிவுகளையும் வந்து இவங்க தான் மேற்கொள்வாங்க அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ இருக்கிற அரசாணைப்படி பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு முறை எஸ்எம்சி கூட்டம் வந்து நடக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பள்ளியின் நலனுக்கு தேவையின் அடிப்படையில் மட்டும் எஸ்எம்சி கூட்டம் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பயிற்சிகளுக்கு ஆசிரியர்களை கருத்தாளர்களாக பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற கோரிக்கையை ஏற்று வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுனர்கள் மற்றும் மாவட்ட ஆசிரியர் பயிற்சி நிறுவன விரிவுரையாளர்களுடன் அனுபவம் மிகுந்த ஒரு சில விருப்பமுள்ள ஆசிரியர்கள் மட்டுமே பயன்பட்டு வருவது தெரிவிக்கப்பட்டிருக்குது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஜாக்டோ ஜியோ போராட்டத்தில் பங்கேற்ற ஆசிரியர்கள் மீது மேற்கொண்ட ஒழுங்கு நடவடிக்கைகள் இருவேறு அரசாணைகள் மூலம் போராட்ட காலம் மற்றும் தற்காலிக பணி நீக்க காலம் பணிகாலமாக முறைப்படுத்திருக்காங்க. அதே மாதிரி காவல்துறையில் நிலுவையுள்ள முதல் தகவல் அறிக்கையில் உள்ள ஆசிரியர்கள் பெயரை நீக்கம் செய்யவும் மாவட்ட கல்வி அலுவலர்கிட்டருந்து அந்த பெயர் பட்டியலை வாங்கி நிலுவையில் இருக்கக்கூடிய காவல்துறை முதல் தகவல் அறிக்கையை நீக்கம் செய்ய நடவடிக்கை ஏற்கப்படும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஊதிய முரண்பாடுகளை களையிறதுக்கு மூவர் குழு ஒன்றை அமைச்சு அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த குழு வந்து ஆசிரியர் சங்கங்களுடைய பிரதிநிதிகளுடன் வரிய கடந்த பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த நாட்களில் மூன்று சுற்று கருத்து கேட்பு வந்து நடத்தியிருக்குது. ஆசிரியர் கூட்டமைப்பின் எஞ்சியுள்ளவர்களுக்கான கூட்டம் வந்து விரைவில் நடத்தப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிலிட் தமிழ் முடித்து நடுநிலை பள்ளி தலைமை ஆசிரியராக பணிபுரியவர்களுக்கு பிஎட் உயர்கல்வி தகுதி தேர்ச்சி பெற்று உயர்கல்வி தகுதிக்கு ஊக்க ஊதியம் பெற்றவர்களுக்கு தணிக்கை தடை காரணமாக நிறுத்தம் செஞ்சிருக்குது. மேற்படி நிறுத்தப்பட்ட ஊக்க ஊதியம் வந்து அந்த ஊக்க ஊதியத்தை நிறுத்தினது தொடர்பான கருத்தும் வந்து அரசு வந்து பல் பரிசீலனையில் எடுத்திருக்கிறாங்க. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா உயர் கல்வி பயின்ற நாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு பின்னிருப்பு அனுமதி வந்து வழங்கப்படும் அப்படிங்கிற கருத்துக்கு வந்து அரசின் பரிசீலனைக்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அரசு உதவி பெறும் பள்ளிகளில் நியமனம் செய்யப்பட்ட பருவகால ஊதிய உயர்வின்றி என்ட்ரி பேமெண்ட்டும் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு ஆசிரியர்களுக்கு வந்துட்டு நியமனம் முதல் ஆண்டு ஊதிய உயர்வு வரை வந்து அனுமதிக்கிறது குறித்து வந்து உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்துள்ள வழக்கின் இறுதி தீர்ப்பினின் அடிப்படையில் நடவடிக்கை ஏற்கப்படும் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. பதவி உயர்வுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு தேவை என்ற தேர்ப்ப தீர்ப்பை எதிர்த்து பணி முன்னுரிமை அடிப்படையில் பதவி உயர்வு வழங்கிட தமிழ்நாடு அரசினால் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தும் அட்வொகேட் ஆன் ரெக்கார்டு மூலமாக வழக்கினை விரைந்து பட்டியலிட அரசினால் நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறாங்க. இதில் பள்ளி கல்வித்துறை அரசு செயலாளர் மற்றும் இயக்குனர் நேரடியாக சென்று இந்த வழக்கினை மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தின் கேட்புக்கு விரைந்து கொண்டு வர தனித்த முயற்சிகள் வந்து மேற்கொள்கிறாங்க. அதற்கப்புறம் ஐம்பத்தெட்டு மாவட்ட கல்வி அலுவலகங்களில் பள்ளி துணை ஆய்வாளர் பணியிடங்கள் தோற்றுவிக்க தற்போதைய நிலையில் தேவை எழவில்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. மேற்கண்டு வந்து இந்த கோரிக்கைகளை தவிர்த்து மற்ற கோரிக்கைகள் மீதும் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க.